வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அத்தை வாடா இந்துமா, என்ன காலையில வந்திருக்க, என்ன விஷயம்? இல்லத்த, சும்மா தான் பார்க்க வந்தேன். ஆமா, உங்க ஹிட்லர் ஊர்ல இருந்து வந்தாச்சா? நம்ம இந்துமா கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. வேணாம் வேண்டாம், நம்ம எதுவும் சொல்லி வச்சா அப்புறம் லட்சுமி தப்பா நினைச்சுக்குவா. பிள்ளைகிட்ட அவளே சொல்லட்டும். ஆமாடா இந்துமா, உனக்கு இன்னைக்கு காலேஜ் இல்லையா? அத்தை, இன்னைக்கு சண்டே, காலேஜ் லீவு. எப்ப பாரு காலேஜ் போலியா காலேஜ் போலியான்னுட்டு. நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. சஞ்சய்க்கு ஃப்ளைட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சாமா, அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வருவானா. இப்பதான் பேசினேன் அவன்கிட்ட. ம் இந்த ஹிட்லரை நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தாதான் இந்த ஃப்ளைட் எல்லாம் லேட் ஆகும். ச்சே, எப்பதான் வருவாரோ தெரியல. சரிங்க தே. என்ன தே, சமையல்லாம் முடிஞ்சுச்சா? ஆ, காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்டா. இன்னைக்கு சஞ்சய் வரான்ல, அதனாலதான் வெள்ளனையே பூராத்தையும் வச்சு வச்சுட்டேன். அவன் வந்த பிறகு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவன் டென்ஷன் ஆயிடுவான். ஆமா ஆமா, உங்க பிள்ளை இங்க வீட்டுக்கு வரதே ருசியான சாப்பாடு சாப்பிடத்தானே. ம் இப்படி அம்மா கை பக்கத்தை விட்டுட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு எழுதியா இருக்கு. பேசாம உள்ளூர்லயே வேலை பார்க்க கூடாதா உங்க பிள்ளை? ம் அதே ஆசைதாண்டி எனக்கும். ஆனா எங்க அவன் சொல்றத கேக்குறான்? ம் அவனா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண வந்தாண்டிக்கும் இப்படித்தான் போய் வேலை பார்ப்பேன்னு இருக்கான். என்னால என்ன பண்ண முடியும் சொல்லு? சரி, அவன் போக்கிலே விடுவோம், அப்பதான் அவனுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரி தே, அம்மா கேத்த பிள்ளை, பிள்ளைக்கேத்த அம்மா, இப்படி இருந்தா ம் நடுவில் நான் தான் கஷ்டப்படுறேன். உள்ளூர்லேயே வேலை பார்த்தா தினமும் நான் பார்ப்பேன்ல. ச்சே. என்னடி பாதியிலே பேச்சு நிப்பாட்டிட்ட? அது ஒன்றும் இல்லத்தே. சரி, நீங்கள் தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்றீங்க. ம் சரி தே, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்புறமா. ம் ஏண்டி அதுக்குள்ள கிளம்புற? சஞ்சய் வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? பேசாம என் கூட உட்காந்து பேசிக்கிட்டுறேன். வீட்டில் போய் என்ன வேலை பார்க்க போற? அத்தை, உங்களுக்கு தெரியாது, உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களே ஃப்ரெண்டு, அவங்க நான் இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் இருந்தேனா போய் என்ன பண்ண ஏது பண்ண எதுக்கு இவ்வளோ நேரம் இருக்க அப்பப்பப்பப்பா ஆயிரம் கேள்வி கேட்டுருவாங்க. ம் அதனால அத்தே இப்போ நான் கிளம்புறேன். ஒன் ஹவர் கழிச்சு நான் வரேன், ஓகேவா? ஏய், என் லட்சுமியவே கிண்டல் பண்றியா நீ? பொறு பொறு, அவ வரட்டும், அவகிட்ட சொல்றேன். ம் சொல்லுங்க, எனக்கு என்ன பயமா? நான் உண்மையை தானே சொன்னேன். ஹேய் வாளு, வர வர உனக்கு வாய் ரொம்ப கூடி போச்சுடி, என்னம்மா பேசுற? ம் ம் சரி போயிட்டு வா. ஒரு மணி நேரம் கழிச்சு கரெக்டாக வாடி. அந்நேரம் சஞ்சயும் வந்திருப்பான். ம் நம்ம பேசிட்டு இருப்போம். ம் அதுக்காகத்தானே வர்றேன்னு சொல்கிறேன். ம் வேகமாக வரணும் சஞ்சய். அவனை முத பார்க்கணும். எப்படா பார்ப்பேன் இருக்கு. ஐயோ சரி அத்தே, அப்போ நான் வரேன். ஏங்க அந்த மேல் ரூமில் இருக்க பைப் லைனில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போலங்க. பிளம்பருக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க.
ஏம்மா என்னாச்சு?
இல்லைங்க, அந்த பைப் லைன்லேருந்து தண்ணி சொட்டு சொட்டுன்னு ஒழுகிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஓட்டை எங்கிட்ட இருக்கிற மாதிரியும் தெரில. ஆனால் எங்கிட்ட இருந்து தண்ணி கசியுதுன்னு தெரில. பிளம்பரை வர சொல்லி பார்த்தா தாங்க தெரியும். இல்லைன்னா செவரு ஊறி போகும்.
சரிம்மா சாந்தா, அப்பனா நான் பிளம்பர் வர சொல்லிடுறேன். அப்புறம் வீட்டில் எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்த்து வைங்கம்மா. ஏதாவது இடம் கசியுதா, இல்லை ஒரு இடத்துல தான் பைப் கசியுதா, இல்லை வேற எங்கிட்டும் கசியுதான்னு பார்த்து சொல்லுங்க. ஒரே தான் பிளம்பர் வேலையை முடிச்சிருவோம். தனித்தனியாக கூப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு தானே வீண் செலவாகும்.
ஏங்க நான் எல்லாம் பார்த்துட்டேங்க. அதனால தானே சொல்கிறேன். அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் தண்ணி லைட்டாக கசியுது. அதுவும் பைப் லைன் செவத்துக்குள்ளே கூடி வருதா, செவரும் சேர்ந்து ஊறுது. அதனால தான் சொல்கிறேன்.
அப்போ சரிம்மா சாந்தா, நாளைக்கே பிளம்பரை வர சொல்லிடுறேன். எல்லாம் சரி பண்ணிடுவோம். ஆமா, இந்த கபோர்டெல்லாம் எப்படி நீட்டா இருக்கா, என்ன செய்யணும், வார்னிஷ் அடிக்கணுமா என்னன்னு பாத்தியா?
அதெல்லாம் நான் இன்னும் பார்க்கலங்க. இப்போ தானே வந்திருக்கோம், பொறுமையாக பார்ப்போம். இப்போதைக்கு நமக்கு பைப் லைன் வேலை தாங்க மொதல் முக்கியம். அதுதான் நமக்கு மெயின். அதனால மொதல் பிளம்பரை வர சொல்லிடுங்க. ஆண்டி வாமா. யாரு நீ, என்ன வேணும்? ஆண்டி என் பேர் கீர்த்தி. மது என் கூட தான் படிக்கிறா.
ஓ, மதுவோட ஃப்ரெண்டாமா நீ?
ஆமா அங்கிள், மதுவை பார்க்கலான்னு வந்தேன். அவ எங்க? அவ பின்னாடி தோட்டத்துல இருக்காமா. போ போய் வேணா பாரு. ம் ஓகே ஆண்டி. மது. ஹே கீர்த்தி வாப்பா, என்ன இந்த பக்கம்? ஆமா, உனக்கு எப்படி என் வீடு தெரிஞ்சு? ம் இதை கண்டுபிடிக்கிறது என்ன அவ்வளோ கஷ்டமா? நீ தான் அன்னைக்கு சொன்னியே தெருமுக்குள்ள ஒரு புது வீடுன்னு. அப்புறம் என்ன, அதான் வந்துட்டேன். அட ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். சரி வா, வந்து உட்காரு. ஏய் மது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே? எதுக்கு இப்படி பூடகமா பேசுறா? இதை பார் கீர்த்தி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். என்கிட்ட நீ என்ன சொல்ல வர? ம் எதுவாக இருந்தாலும் ஓப்பனா பேசு. என்ன? இல்லப்பா, என்ன இப்படி கேட்குறாளேன்னு நீ என்ன தப்பா நினைச்சிடாத. ஏய் நான் ஏண்டி உன்னை தப்பா நினைக்க போறேன்? கேளு. இல்லப்பா, அருண் சாருக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? இங்க பாரு கீர்த்தி, நீ எதை பத்தி வேணாலும் கேள்வி கேளு, நான் எதுக்கு வேணாலும் பதில் சொல்றேன். ஆனா அந்த அருண் பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத. தயவு செய்து அவனை பத்தி பேசுறதை விட்டுரு. எனக்கு அவனோட பேரை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது. ஏ இல்லப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க பாரு கீர்த்தி, தயவு செய்து என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ. என்னால முடியல. இந்த லீவ் டேஸ்லயாவது அவனை பத்தி நான் யோசிக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இப்பயும் வந்து அவனை பத்தி பேசி என்னை மூட் அவுட் பண்ணாதப்பா.
இங்கே பாரு மது, உன்னை மூட் அவுட் ஆக்கணுமோ இல்லை உன்னை டென்ஷன் ஆக்கணுமோ நான் இங்கே வரல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் மது, அருண் சார் மேலே தப்பு இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் உங்களோட பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது இல்லையா, அதனால் என்னால் தெளிவான ஒரு பதில் சொல்ல முடியல. ஆனால் பேசிக்கலி அருண் சார் ரொம்ப நல்லவர்ப்பா. கீர்த்தி ப்ளீஸ், தயவு செய்து அவனை பற்றி பேசாத ப்ளீஸ். நான் ரொம்ப பொறுமையாக உனக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்கோம், உங்ககிட்ட கோவப்பட வேணாமே நினைக்கிறேன். தயவு செய்து அவனை பற்றி பேசாத. ம், வேறு எதுனாலும் பேசும். எதனால மது அருண் சார் மேலே இவ்வளோ கோவமா இருக்கா? ம், என்னன்னு தெரிஞ்சாலாவது நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறாளே.
மா, நான் உங்களை கீழே காணமேன்னு தேடிட்டு இருந்தேன், நீங்க பார்த்தா இங்க இருக்கீங்க.
ஏய் சஞ்சய், என்னடா இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
ஆமாம்மா, இன்னைக்கு ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதான் லேட்டு. ம் சரி, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேம்மா.
டேய் சஞ்சய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்டா.
ம் எங்கள் அம்மா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேம்மா, அதுக்கப்புறம் பேசுவோம். ம்
சரி சரி, வேமா போயிட்டு வா. ம், நான் ஹாலில் வெயிட் பண்ணுறேன்.
அவ்வளோ அவசரம்? ம் சரிம்மா, நீங்கள் ஹாலில் வெயிட் பண்ணுங்க, நான் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன். நீங்கள் என்கிட்ட எதை பற்றி பேச போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுமா. நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், இந்த ஃபோட்டோ கவரை சஞ்சய் ரூமில் வச்சிருவான், <laughs> அவனே எடுத்து பார்க்கட்டும். டேய் சஞ்சய்,
ஆ
டேய் இங்க பொண்ணோட போட்டோ கவர் வச்சுட்டு போறேன்டா, எடுத்து பாரு.
என்ன?
டேய் பொண்ணு, கல்யாண பொண்ணு போட்டோ போட்டோ வச்சுட்டு போறேன்டா, பாரு.
ஆ சரிம்மா, அப்படி கட்டில வச்சுட்டு போங்க.
<laughs> குளிச்சுட்டு வந்து பார்க்கட்டும். பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆக போறான். <laughs> நம்ம இந்துவா கட்டிக்க போறோம்னு நினைச்சு அப்படியே திகைச்சு நிக்க போறான். ம் சரி, அவன் குளிச்சுட்டு வரட்டும், நம்ம போய் ஹாலில் வெயிட் பண்ணுவோம்.
இந்த அம்மா இருக்காங்களே, எதுக்கு எடுத்தாலும் அவசரம். நான் தான் வெளியில வரேன்னு சொன்னேன்ல, அப்படி எதுக்கு போட்டோ கவர் இங்க வச்சுட்டு போயிருக்காங்க? ம் ஓ, இதுதான் அம்மா பார்த்து வச்சிருக்க பொண்ணா? ம் இதை வேற எதுக்கு பார்த்துக்கிட்டு? எப்படியும் இன்னைக்கு அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறோம். அப்புறம் எதுக்குடா சஞ்சய் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு? சரி வா, போய் ஸ்ட்ரைட்டா உன் மம்மிட்ட சொல்லுவோம். ம் ஆனா உண்மையை சொன்னா அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையே. ம் வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். இல்ல நமக்கு உடனே கல்யாணம் பண்ணி வச்சாலும் பண்ணி வச்சிருவாங்க. ம் முதல்ல உண்மையை சொல்லிடணும்டா சஞ்சய், அதுதான் நமக்கு சேஃப்டி. அம்மாட்ட பேசிட்டு போய் முதல்ல மதுவை பார்த்துட்டு வரணும். மதுவுக்கும் அருணுக்கும் ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வந்தாதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ம் இப்பயே போய் மதுவை பார்த்து பேசுவோம். அவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? அவ வேற வேணும் வேணும் அருணை வெறுப்பேத்திட்டு இருக்கா. சாம அருணையும் கூட்டிட்டு போயிருவோமா? ம் இல்ல இல்ல, அது சரியா வராது. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அத்தி அது ஒரு தனி பிரச்சனையா வரும்டா. வேணாம் வேணாம், நானே போய் மதுவை பார்த்து பேசுறேன். அவளுக்கு எல்லா உண்மையும் புரிய வச்சாதான் அவ ஒரு தெளிவாவா. ம் அதுதான் கரெக்ட்.
என்னடா சஞ்சய், பொண்ணு பார்த்துட்டியா? பிடிச்சிருக்காடா? அப்படின்னா என்ன, பேசி முடிச்சிடலாம்ல?
ஆமா ஆமா, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுங்கம்மா. நான் முத என்ன சொல்ல வரேன்னு முத கேளுங்க. நீங்க பாட்டு அடிக்கிட்டே போறீங்க.
அட, ஹிட்லர் வந்துட்டார் போலயே. ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம், வேகமா உள்ள போவோம். சரிடா, நீயே சொல்லு, பொண்ணு பிடிச்சிருக்கா? எப்படி செலெக்ஷன்? ம் ஓ, நம்ம பேச்சுவார்த்தை தான் உள்ள போயிட்டு இருக்கா? அச்சச்சோ, நான் லேட்டா வந்துட்டேனே. இப்போ உள்ள போலாமா எப்படி? ம், இல்லடி இந்து, இங்கேயே நில்லு. இங்கேயே நின்று சஞ்சய் சொல்றதை கேட்டு ரசிக்கலாம். ம், சொல்லுடா, பொண்ணு எப்படி பிடிச்சிருக்கா? எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம்?
அம்மா அது வந்து
நம்ம ஹிட்லரா இது? அது வந்து அப்படின்னு வெக்கம்லாம் படுறாரே. ஐயோ, இதை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லு சஞ்சய், சொல்லு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு.
இல்லம்மா அது வந்து
ஏய் சொல்லுடா சஞ்சய், உனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. சொல்லு, பொண்ணு பிடிச்சிருக்கா? சொல்லுடா, சொல்லு. ஐயோ, எதுக்கு தான் இப்படி மங்குனி மாதிரி நிக்கிறானே தெரியலையே. சொல்லுடா, எனக்கு இந்துவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேனா,
ஐயோ, இவன் என்ன விட மோசமா இருக்கான், இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கான். டேய் சொல்லுடா. ம், பொண்ணும் நான் தான் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் பதில் சொல்ல உனக்கு ஏன் இவ்வளோ நேரம்? சொல்லி தொலையேண்டா, என்னால் சஸ்பென்ஸ் தாங்க முடியல. ஐயோ, என்னடா சஞ்சய், ஏன் இப்படி தயங்குற? சொல்லுடா, பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிக்கலம்மா.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
என்னடா சொல்ற, பிடிக்கலையா? அவளுக்கு என்னடா குறைச்சல்? அழகு இல்லையா, குணம் இல்லையா? ஏன்டா அவளை பிடிக்கலன்னு சொல்ற?
அம்மா இதை உங்ககிட்ட நான் எப்படி சொல்றதுதாம்மா இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேம்மா.
என்ன, சஞ்சய் ஒரு பொண்ணை காதலிக்கிறானா? அப்போ அவன் என்ன காதலிக்கலையா? நான் தான் ரோசத்தனமா நினைச்சிட்டேனா? சஞ்சய், நீ இப்படி சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இப்படி என்னை ஏமாத்திட்டியே, நான் இனி என்ன பண்ணுவேன்? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு சோகத்தை எனக்கு கொடுத்துட்டியே. அவனும் நானும் சேர்ந்து இருக்கணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். என் மனசுல எவ்வளோ கனவு கண்டேன். என்ன அவன் எல்லா கனவையும் ஒரே நொடியில அழிச்சிட்டானே. கடவுளே, இனி இவனா நான் எப்படி மறப்பேன்? சஞ்சய், நீ இவ்வளோ பெரிய துயரத்தை தருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. என்னடா சஞ்சய் சொல்ற? நீ ஒரு பொண்ணை காதலிக்கிறியா? யார் அது? எந்த பொண்ணை காதலிக்கிற?
அம்மா நீங்களா இவ்வளவு கோபப்படுறீங்க?
ஆமாண்டா, ஆசாசியா உனக்காக பொண்ணு பார்த்து வச்சா நீ எவ்வளோ காதலிக்கிறேன்னு சொல்றியே, அப்புறம் கோவம் வராதா எனக்கு? நானும் மனுஷிதான்டா. சொல்லு, எந்த பொண்ணுடா அது?
அம்மா, அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. அதை மட்டும் என்னால சொல்ல முடியாதுமா.
ஏன் சொல்ல முடியாது?
இங்க பாருங்கம்மா, சமயம் வரும்போது நானே அவளை உங்க கண்ணு முன்னாடி கூப்பிட்டு வரேன். அது வரைக்கும் என்கிட்ட இதை பத்தி எதுவும் பேசாதீங்க.
ஏண்டா, உன்னை பெத்தவளுக்கு எந்த பொண்ணை நீ காதலிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை கூட கிடையாதுன்னு நினைக்கிறியா? ம்,
அம்மா, தயவு செய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்கம்மா. எந்த பொண்ணுன்னு உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, ஆனா
சொல்லுடா, என்ன எது உன்னை தடுக்குது?
அம்மா, அவளுக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. அது வரைக்கும் அவளை பத்தி என்னால உங்ககிட்ட சொல்ல முடியாதுமா. அவளை பத்தி இப்ப சொன்னா ம் அது வேற மாதிரி போயிடும். அதனால தாம்மா சொல்றேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னும் எனக்கு ஒன் இயர் மட்டும் டைம் கொடுங்கம்மா. அவளை கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறேன்.
ம், சரி, பொண்ணத்தான் சொல்ல மாட்டேன். எந்த ஊருடா? எந்த ஊர் பொண்ணு சொல்லு. மும்பையா இல்ல நம்ம ஊர் தானா?
ம் அம்மா கிட்ட இருந்து எப்படி மறைக்கிறது? இங்க பாருங்கம்மா, அவ மும்பையும் இல்ல, நம்ம ஊரும் இல்ல. எந்த ஊருங்கிறது அவளை நான் உங்களுக்கு காமிக்கும் போது சொல்றேன். ம்
ஏண்டா அதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காளா அவ?
அம்மா, இப்போ என்ன உங்களுக்கு? அவ எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? மெட்ராஸ் போதுமா?
பொண்ணு மெட்ராஸா? யாரா இருக்கும்? மதுவா இருக்குமோ? டேய் சஞ்சய், என்ன நீ இப்படி ஏமாத்திட்டேடா. கடைசியில நீ அந்த மதுவை தான் காதலிச்சியா? சீ, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா?
ஆ, நான் போய் மதுவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், சரிதான், நான் நினைச்சது கரெக்டா தான் போச்சு. இவன் அந்த மதுவை தான் காதலிக்கிறான். என்னடா சொல்ற? இப்பதானே வந்தேன், அதுங்களே என்ன மதுவை பார்க்க போகணும்னு இருக்க? வா, நீ இன்னும் சாப்பிட கூட இல்ல, வந்து சாப்பிட்டு கிளம்பு.
இல்லம்மா, நான் வந்து கூட மெதுவா சாப்பிட்டுக்கிறேன். நான் மெயினா மதுவை பாக்குறதுக்காக தான் இப்போ கிளம்புனேன். நீங்க தான் கல்யாணம் அது இதுன்னு தேவையில்லாம என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க. நான் முக்கியமான விஷயம் மதுக்கிட்ட பேசணுமா. எனக்கு இப்போ அவளை பார்த்தே ஆகணும். நான் கிளம்புறேன்.
மெயினா மதுவை பார்க்க தான் வந்தேன் இல்ல? என்னை பத்தி பேசி உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க இல்ல? கரெக்ட் தான், கரெக்ட் தான் சஞ்சய். இது எனக்கு இத்தனை நாளா இந்த மரமண்டிக்கு தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்தி இருக்க மாட்டேன். ம், ஏண்டி இந்து, ஏன் இங்க நின்று அழுதுட்டு இருக்க? கிளம்பு. இனிமேல் இந்த வீட்டுக்கு உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஊட்டி பார்க்கிற காட்சியா மாற கூட்டி போகிற.
ஏய், என்னடி உன்னோட ஹிட்லர் பார்த்துட்டு வந்துட்டியா? ம், போகும்போது அப்படியே சீவி சிங்காரிச்சு நகையெல்லாம் போட்டு போன. என்னடி இப்போ எப்படி உட்காந்துருக்க? அலங்காரத்துக்கு அவசியமே இல்லைங்கிற போது அதெல்லாம் எதுக்குமா பண்ணிக்கிட்டு? ம், இப்படியே சிம்பிளாக இருந்துட்டு போறதா நல்லது. ஆ?
ஏய், என்னாச்சுடி உனக்கு? ஏன் இப்படிலாம் பேசுற?
ஏன் இந்து, எதுக்கு கணத்துல கையை வச்சு உட்காந்துருக்க? இப்ப என்ன கப்பலா கவுந்து போச்சு? கணத்துல இருந்து கையெடுறி.
இங்க கப்பல் கவுந்து போல பாட்டி, என் வாழ்க்கையே கவுந்து போச்சு. அப்புறம் எதுக்கு நான் கன்னத்துல இருந்து கையெடுக்கணும் சொல்லு? என்னால எதுவுமே பண்ண முடியல பாட்டி, எதுவுமே யோசிக்க முடியல.
உங்களுக்கு என்ன ஆச்சு?
தான் நானும் வந்ததுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மாதிரி சோகமா இருக்கா, எனக்கு வேற பயமா இருக்கு. எதுவுமே புரியாத மாதிரி பேசுறா, என்ன பேசுறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அடியே இந்து, சஞ்சய் பார்க்க போறேன்னு சந்தோஷமா தானே போனேன், எதுக்கு இப்படி சோகமா உட்காந்துருக்க?
மா சொல்லுமா, என்னாச்சு? ஏன் இப்படி சோகமா இருக்க? மா, சஞ்சய் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டாமா.
என்ன இந்து சொல்ற? நீ ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்ல பாட்டி, எல்லாம் என் காதால கேட்டுட்டு வந்து தான் சொல்றேன். இப்பதான் சரளாத்த சஞ்சய் கிட்ட இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவன் வேற யாரையோ காதலிக்கிறானா பாட்டி. என்னம்மா சொல்ற? சஞ்சய் வேற யாரையோ காதலிக்கிறானா? இங்க பாருடா இந்து, நான் வேணா சரளா கிட்ட பேசி பாக்குறேன். இல்லம்மா வேண்டாம்.
என்னடி புரியாம பேசிட்டு இருக்க? சரளா கிட்ட பேசினாதானே இதை பத்தி என்னன்னு தெரியும். நம்ம ஒரு வார்த்தை கேட்டு பாப்போமே.
இல்ல பாட்டி, ஏற்கனவே அத்தை ரொம்ப தர்ம சங்கடத்துல இருக்காங்க. நம்ம கேட்டோம்னா அவங்க இன்னும் கவலைப்படுவாங்க பாட்டி. ஏற்கனவே அவங்க சஞ்சய் கிட்ட ரொம்ப டென்ஷனாக தான் பேசினாங்க. என்ன செய்ய, எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் நினச்சிக்குவோம். நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது பாட்டி. மா, தயவு செய்து இதை பற்றி சரளா கிட்ட பேசக்கூடாதுமா. இது என் மேலே சத்தியம், நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. நீயோ பாட்டியோ அப்பாவோ யாருமே போய் சரளாத்திக்கிட்ட பேசக்கூடாது. என்னடி இது பைத்தியக்காரத்தனம்? என்ன பேசுற நீ? நம்ம ஒரு வார்த்தை கேட்டாதானமோ நமக்கு தெரியும். நம்ம ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா?
இல்ல லட்சுமி, உன் மக சொல்றதும் கரெக்ட் தான். பாவம் சரளா, அவளும் தர்ம சங்கடத்துல இருப்பா. நம்ம போய் கேட்டோம்னா அவ இன்னும் தர்ம சங்கடப்படுவா. வேண்டாமா, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருவோம்.
இந்த சஞ்சய் எப்படி இப்படி பேசலாம்? ம், என் பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை காதலிக்கிறானா? அப்புறம் எதுக்கு என் பொண்ணு பின்னாடி சுத்தினா? எனக்கு தெரிஞ்சு எத்தனை தடவை அவன் இந்துவை பார்க்க வந்திருப்பான் தெரியுமா? ஏன் அத்தை எதுக்காக அப்படி பண்ணனா? நான் போய் நாலு வார்த்தை கேட்கத்தான் அத்தை போறேன். அம்மா பாருமா, நீ மட்டும் போய் அத்தை கிட்ட இதை பத்தி பேசுன அப்புறம் நீ என்ன பொணமா தான் பாப்ப. என்னடி இந்த இப்படி பேசுற? இங்க பாருமா, தயவுசெய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. இதை பத்தி ஹித்தோட விட்டுருமா ப்ளீஸ்மா. என்னை மேலும் மேலும் நீயும் காயப்படுத்தாதம்மா. நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். தயவுசெய்து எல்லாரும் வெளியில போங்க. நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
வா லட்சுமி போவோம்.
அத்தை, நீங்களும் என்னத்தை புரியாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இங்கே பாரு லட்சுமி, நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன். ஒரு கல்யாணத்தை ஆசைப்பட்டு நடத்தி வைக்கலாமா? ஆனா கட்டாயப்படுத்தி நடத்தி வைக்க கூடாது. அவ ஏதோ தனியா இருக்கணும்னு நினைக்கிறாள. வா வெளியில போவோம். பாவம் அவளுக்கும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும். விடுமா, சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் தனியா இருந்து அழுது தீத்துட்டானா அவளுக்கு மனப்பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். வா வா நம்ம வெளியில போவோம்.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?